வணக்கம். அன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பணப்பள்ளி பக்கம் தோட்டக்கணவாய் என்ற வில்லேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இன்ஸ்டாலேஷன்றதை விட ஆல்ரெடி இது எக்ஸிஸ்டிங் சிஸ்டம் கவர்மெண்ட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க 7 HP. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க. போர்வெல்லேருந்து தொட்டியில் ஸ்டோரேஜ் பண்ணி இந்த தொட்டிலிருந்து ஒரு 600 மீட்டர் 2000 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி 2.5 பைப்பில் அந்த முன்னாடி தெரிகிற மலையானம் போகணும் தண்ணி. இவங்க இதுக்கும் மோட்டார் வச்சுருக்காங்க, சேஞ்ச் ஓவர் வச்சு. இந்த மோட்டார் ஓடும்போது அது ஓடாது, அது ஓடும்போது இதோட சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்காங்க. கண்டினியூவாக இங்கே இருக்கிற தொட்டி மாதிரி அங்கே ஒரு தொட்டி வச்சுருக்காங்க. அந்த தொட்டியில் விட்டு அங்கேருந்து பாய்க்கிறாங்க. ஆனால் போர் இங்கே தான். அவங்களுக்கு இது இந்த மோட்டார் ஓடும்போது ஆஃப் பண்ணுறது அவங்களுக்கு சிரமமாக இருக்குது, தண்ணி பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தனியாக செட்டப் கேட்டிருந்தாங்க. 1100 what BLDC ரெண்டே பேனல் போதும்னுட்டாங்க. லாங்கு தான் இருந்தாலும் ஏற்றி இறக்க போகிறோம். ஒரு 20 அடி மேலே ஏற்றி இறக்கும் போது ப்ரெஷர் கொண்டு போயிடுவாங்க. அங்கே தொட்டியில் போய் ஊற்றுறது தான். ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 2 பேனலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தாங்க கவர்மெண்ட்டில். அது ஏன்னா லென்த் பத்தலை, நம்ம 540 வாட்ஸ், அவங்க 300 வாட்ஸில் 22 பேனல் போட்டிருக்காங்க. நம்ம அதிலே கட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு பேனல் வைக்கிற அளவுக்கு. மேலே பேனலை ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி அவ்வளோ லென்த்தில் போகுதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 3 ஸ்டேட்டோட பார்ட்ரு. இந்த மலை பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகா பார்ட்ரு, இந்த முன்னாடி இருக்கிற மலை ஆந்திரா பார்ட்ரு. இங்கேருந்து கேஜிஎஃப் இந்த கோலார் தங்க சுரங்கம் 20 கிலோமீட்டர் தான் பார்டரில் நம்ம இன்றைக்கி ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி, பெரிய தொட்டியாக கட்டியிருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து விட்டாச்சு. வெயில் டல்லு, மழை தூரல் இன்றைக்கி இங்கே. இருந்தாலுமே 2 இன்ச் டெலிவரி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1100 what motor 2 பேனலில் கொடுத்துருக்கோம். இந்த 2 பேனல் வாரி பிராண்டு மோனோ ஆப்கட் 2 பேனல் கொடுத்துருக்கோம். அது வந்து 7.5 HP current motor. 100 அடியிலே தண்ணி இருக்குது. நம்ம ஒரு 800 what BLDC அளவு கூட தண்ணி வரல, ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் 2 இன்ச் டெலிவரி தான், ரொம்ப கம்மியான தண்ணி. என்ன ஒன்றுனா பாலிகிறிஸ்டலின் பேனலு, ரெண்டாவது பேனல் கம்மியாக போட்டிருக்காங்க. 300 வாட்ஸில் 22 பேனல் தான் போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து என்ன மோட்டார் போட்டிருக்காங்கன்னு தெரியல, கவர்மெண்ட்டில் போட்டு கொடுத்தது. அதே நார்மல் 7 HP தான் இந்த அளவுக்கு தண்ணி எதிர்பார்க்கலாம், இதோட அதிகமாக வரணும். ஆனால் அவங்க கம்மியாக தான் வருது. நம்ம இப்போது இந்த பைப்பில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து முன்னாடி அந்த மலையான ஆந்திரா பார்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, கரெக்டாக பார்டருக்கே போகுது தண்ணி. 600 மீட்டர் போகணும், அரை கிலோமீட்டருக்கு மேலே தண்ணி அங்கே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். 600 மீட்டர் தள்ளி ஒரு 2000 அடி தள்ளி தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு முக்கால் பைப் வந்து ஊற்றுது. 2.5 பைப் பதிச்சிருக்காங்க ஃபுல்லாகவே, உள்ளே ஃபுல்லாக 2.5 பைப்பு. இங்கே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டி, ஒரு 1 லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி இருக்கும். இதுவும் நல்ல பெரிய தொட்டி. இந்த தொட்டியிலேருந்து பாய்ச்சி இந்த பக்கம் முருங்கை, ஃபுல் அண்ட் ஃபுல் முருங்கை தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே.
அப்படியே வாய்க்கா பாசனம் பாய்ச்சிடுறாங்க தொட்டிலேருந்து வர தண்ணியை. ஃபுல் இதுவுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். வந்தாங்கன்னா பக்கமே வருங்க ஃபாரஸ்ட்டு. இதை தாண்டினாங்க அப்படின்னா ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகா, கோலார் சுரங்கவேல் கேஜிஎஃப் போகிற இடம். வெயில் இல்லை, மேகமூட்டமாக தான் இருக்குது. நமக்கு பார்த்தீங்கன்னா அங்கே லாங்கில் எப்படி சொல்கிறது தெரியல, ஒரு 600 700 மீட்டரே வரும் மேலே. அவங்க பைப்பே வந்து பார்த்திங்கன்னா 7 ரோலு வந்து கருப்பு ஹோஸ் வச்சுருக்காங்க. அங்கே டல்லாக இருக்குது சொல்லிக்கிற அளவுக்கு. இன்றைக்கி வெயில் இல்லை, மூடி மூடி தான் காயுது, கருப்பு மேகமாகவே இருக்குது. காலையில் மழை தூர்னது வரும்போது வெயில் அடித்தா இன்னும் வரலாம். இன்னொரு பேனலும் இந்த மோட்டாருக்கு ஆட் பண்ணலாம். ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டாங்க, அதனால் இது போட்டு கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஆட் பண்ணால் இன்னும் நல்ல டல் அடித்தாலுமே வர ஆரம்பிச்சிடும். 2.5 பைப்பில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு தண்ணி. முக்கால் பைப்பு குறையாம ஊற்றுது. இங்கே இந்த தொட்டியை ஸ்டோரேஜ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க இங்கேருந்து உடச்சிட்டு பாய்ச்சிருவாங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா வந்திருக்கு உங்களுக்கு. என்ன ரீசனாக ஸ்ட்ரக்சர் கிடையாது, சும்மா ஒரு 3 கிலோ தான் நம்ம ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணோம். ஒயர் வந்து ஒரு 6 மீட்டர் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஒன்றும் பெருசாக கிடையாது, எதுவுமே எந்த ஒர்க்கும் பெரிய ஒர்க் இல்லை. டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து 60,000 ரூபா தான் வந்திருக்கு இந்த செட்டப்புக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கறதுக்கு. மோட்டாரு, பைப்பு, அந்த ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு, மற்றது பார்த்திங்கன்னா பிரேக்கர் பாக்ஸ் எல்லாமே சேர்த்து இந்த அளவுக்கு அமௌண்ட் வந்திருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரேட்டு கேட்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கம்பல்சரி எல்லா வீடியோவிலும் ரேட்டுக்கு கொடுத்துருப்போம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரேட்டு சொல்ல மாட்டாங்க அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து முழுசாக எதையுமே பார்க்கறதில்ல, எல்லாமே அரைகுறையாக பார்த்துட்டு வந்து என்ன வேணுமானாலும் பேசிக்கிட்டு இருக்கிறது. கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க, மற்றவங்க எப்படி இருக்காங்களா இல்லையா தெரியாது. நம்ம வந்து கம்பல்சரி ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம், டீட்டெயில் என்னவோ கொடுத்துருவோம், எல்லா டீட்டெயிலுமே அதில் போயிட்டு நேரில் சைட்டில் பார்க்கலாம், என்ன வேணுமானாலும் பண்ணலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2000 அடி டிஸ்டன்ஸில் இந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஓகே, பாய்.